என்றும் இளமையாக இருக்க தேன் நெல்லிக்காய் சாப்பிடுங்க. தினமும் தேனில் ஊற வைத்த நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தால் இதய தசைகள் வலிமையடைந்து இதய நோய்கள் வருவது தடுக்கப்படும். உடலுக்கு கெடுதலை தரும் ப்ரீ ராடிக்கல்களினால் ஏற்படும் அபாயத்தை தடுக்கின்றன. இது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நூற்றுக்கணக்கான நன்மைகளை தருகிறது. எனவே இன்றைய வீடியோவில் தேன் நெல்லிக்காய் பற்றி பேசுவோம். இந்த நெல்லிக்காய் மற்றும் தேன் கலவையை உங்கள் அன்றாட வழக்கத்தில் சேர்த்து கொண்டால் உங்கள் உடலை உள்ளிருந்து இயற்கையாகவே வலிமையாக்கலாம். நெல்லிக்காயில் வைட்டமின் சி உள்ளது. இது உங்கள் நோய் எதிர்ப்பு செல்களை நேரடியாக பலப்படுத்துகிறது மற்றும் தேனில் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் உள்ளன. அவை உங்கள் உடலை வலுப்படுத்துகின்றன. உடலில் இருந்து தீங்கு விளைவிக்கும் கிருமிகளை கொல்லும். அதாவது நீங்கள் அடிக்கடி சளி, இருமல், சளி மற்றும் வைரஸ் தொற்றுகளால் அவதிப்பட்டால் தேன் நெல்லிக்காய் மிகவும் நன்மை பயக்கும். இரண்டாவது நன்மை, உங்கள் செரிமான அமைப்பில் மலச்சிக்கல், வாயு, வாய்வு மற்றும் அமிலத்தன்மை போன்ற உங்களுக்கு ஏதேனும் பிரச்சினைகள் இருந்தால் நீங்க தேன் நெல்லிக்காய் உங்களுக்கு உதவும். நெல்லிக்காய் அதிக நார்ச்சத்துள்ள பழமாகும். இது உங்கள் பெருங்குடலுக்குள் சென்று அதன் இயக்கங்களை மென்மையாக்குகிறது. இதனால் உங்கள் வயிறு ஒவ்வொரு நாளும் சரியாக சுத்தம் செய்யப்படுகிறது. இது பித்தத்தை அமைதிப்படுத்துகிறது. இது வாயு, அமிலத்தன்மை மற்றும் வீக்கம் போன்ற பிரச்சினைகளிலிருந்து உங்களுக்கு நிவாரணம் அளிக்கிறது. தேனை பற்றி பேசுகையில், தேன் என்பது செரிமான பாதையை சுத்தம் செய்து அதன் மீது வேலை செய்வதோடு உங்கள் குடலில் உள்ள ஆரோக்கியமான பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கும் ஒரு இயற்கையான இனிமையான முகவராகும். உங்கள் வயிறு எப்போதும் ஆரோக்கியமாக இருக்கும். மூன்றாவது நன்மை, உங்கள் தலைமுடி மற்றும் சருமம். சருமம் வயதான தோற்றத்தை அடையாமல் என்றும் இளமையாக வைத்திருக்க உதவும் தேன் நெல்லி. உடல் செல்களை புத்துணர்வூட்டும் வைட்டமின் சி இருப்பதால் சருமம் எப்போதும் ஜொலி ஜொலிப்புடன் இருக்கும். கூந்தல் பிரச்சனையில் வரக்கூடிய இளநரையை தடுக்க இவை பெரிதும் உதவுகிறது. முடி உதிர்வு பிரச்சனை வராமல் இருக்கவும், முடி வளர்ச்சி தடையில்லாமல் இருக்கவும் கூந்தலுக்கு வலு கொடுக்கிறது. தினம் இரண்டு தேன் நெல்லி சாப்பிட்டால் கூந்தலுக்கு தனி பராமரிப்பு தேவையில்லை. நான்காவது நண்பர்களே, இப்போதெல்லாம் நம் அனைவரின் திரை நேரம் மிகவும் அதிகரித்து விட்டதால் அது நம் கண்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து நெல்லிக்காயை உட்கொண்டு தேன் எடுத்துக்கொண்டால் இது உங்கள் கண்களை வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் மாற்றும், மேலும் பார்வையை பாதுகாக்கும். உண்மையில் நெல்லிக்காய் மற்றும் தேன் இரண்டும் உங்கள் கண்களின் நரம்புகளையும் உங்கள் மூளையின் நரம்புகளையும் பலப்படுத்துகின்றன.
இதன் காரணமாக உலர் கண் நோய்க்குறி என்பது நீங்கள் மொபைல் போன்றவற்றை அதிகமாக பார்க்கும்போது சில நேரங்களில் அது கண்களில் வறட்சியை ஏற்படுத்தும். மேலும் உங்கள் கண்களில் பார்வையை மேம்படுத்துகிறது மற்றும் வயது அதிகரிக்கும் போது ஏற்படும் கண்புரை போன்ற கண் பிரச்சனைகளின் அபாயத்தை குறைக்கிறது நண்பர்களே. ஐந்தாவது நன்மை இதயத்திற்கானது. தேன் நெல்லிக்காய் கெட்ட கொழுப்பு, அதாவது எல்டிஎல் மற்றும் நல்ல கொழுப்பு, அதாவது H D L I அதிகரிக்கிறது. இதன் காரணமாக உங்கள் நரம்புகளுக்குள் அடைப்பு ஏற்படும் அபாயத்தை பெருமளவில் குறைக்கலாம். மேலும் இதிலுள்ள சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் உங்கள் நரம்புகள் மற்றும் இதயத்தின் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை குறைக்கின்றன. இது மன அழுத்தத்தையும் குறைக்கிறது. இது உங்கள் தமனிகள் மற்றும் நரம்புகளை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவும். அதாவது உங்களுக்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்தால் அதிலிருந்து நிவாரணம் பெறலாம். உண்மையில் நெல்லிக்காயில் நிறைய பொட்டாசியம் உள்ளது. இது உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துவதில் உதவியாக இருக்கும். எனவே சுருக்கமாகச் சொன்னால் உங்கள் ஒட்டுமொத்த இருதய அமைப்பையும் கவனித்துக் கொள்ளும் தீர்வு. வழி ஒன்று, தேன் நெல்லிக்காய் அதிகாலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். வழி இரண்டு, நெல்லிக்காய் பொடி மற்றும் தேன் கலவை. உங்களிடம் புதிய நெல்லிக்காய் கிடைக்கவில்லை என்றால் நீங்கள் நெல்லிக்காய் பொடியை பயன்படுத்தலாம். ஒரு தேக்கரண்டி நெல்லிக்காய் பொடியை எடுத்து ஒரு தேக்கரண்டி கலக்கவும். அதில் தேன். அதை கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். அல்லது நீங்கள் விரும்பினால் இரவில் தூங்குவதற்கு முன்பும் எடுத்துக்கொள்ளலாம். வழி மூன்று, மூன்றாவது விருப்பம், நெல்லிக்காய் சாறு மற்றும் தேன். இதற்கு ஒரு நெல்லிக்காயை வெட்டி ஒரு ஒரு டம்ளர் தண்ணீர், அதில் ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து குடிக்கவும். புதிய நெல்லிக்காய் கிடைக்கவில்லை என்றால் சந்தையில் கிடைக்கும் ரெடிமேட் நெல்லிக்காய் சாற்றை பயன்படுத்தலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மற்றும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க விரும்பினால் காமெண்ட் செய்யவும்.